ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தினந்தோறும் டீ அல்லது காஃபி குடிக்கிறோம். இந்த டீ காஃபிக்கு பதிலாக நம்ம வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாளுக்கு ராகி கூழ், கம்பு கூழ், சோளக்கூழ் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய உடம்பு நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம ராகி கூழை பற்றி பார்க்கலாம். ராகியில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய தசைகளுக்கு நல்லது. அடுத்து நம்முடைய தலைமுடி உதிர்வதை தடுக்குது. அடுத்து ராகியில் பார்த்தோம் அப்படின்னா நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல பெனிஃபிட் தருது. அடுத்து ராகியை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்து வந்தோம் அப்படின்னா அதில் லைசின் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அது நம்முடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு, சுருக்கம் இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்குது. அடுத்து கா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் முக்கியத்துவம் வகிக்குது. அடுத்து சர்க்கரை நோயை தடுக்கக்கூடிய சிறந்த மருந்து எது அப்படின்னா இந்த ராகி கூழ். இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுவதோடு மட்டும் இல்லாமல் அதை அப்படியே நிலையாக பராமரிக்க நமக்கு உதவி செய்யுது. அடுத்து செரிமானத்துக்கு நல்லது. இந்த ராகி கூழ் வந்து செரிமானத்துக்கு நல்லது. புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய சிறப்பு கொண்டது இந்த ராகி கூழ். அதனால வாரந்தோறும் ரெண்டு அல்லது மூணு நாளைக்கு ராகி கூழ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.